அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூல் கரீம், அம்மா பஅத். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஞாயிற்றுக்கிழமை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு வாரமும் சிறிய உரைகளாக பல்வேறு மார்க்க அறிவுரைகளை நாம் தொடர்ந்து அறிந்து வருகின்றோம். அந்த தொடரிலே இந்த வாரத்திலிருந்து தொடராக நாம் தியாகிகளின் தியாக வரலாறு என்ற தலைப்பிலே இந்த மார்க்கத்திற்காக நபிமார்கள், சஹாபாக்கள், நல்லடியார்கள் அவர்களெல்லாம் எப்படிப்பட்ட தியாகங்களை செய்திருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தியாகங்கள் நிறைந்திருந்தது என்பதை நாம் தொடராக அறிந்து கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ஏராளமான அருள் கொடைகளை நமக்கு வழங்கியுள்ளான். செல்வம் என்ற அருள்கொடை, கல்வி என்ற அருள்கொடை, உடல் ஆரோக்கியம் என்ற அருள்கொடை, குழந்தை பாக்கியம் என்ற அருள்கொடை என்று ஏராளமான அருள்கொடைகளை இறைவன் இந்த உலகத்தில் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அவன் இந்த உலகத்திலே நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள்கொடைகளை நாம் கணக்கிட ஆரம்பித்தோம் யானால் கணக்கிட முடியாத அளவிற்கு இந்த உத்து நிஅமத்துல்லாஹி லா தூசுஹா, அல்லாஹ்வுடைய அந்த நிஅமத்துகளை அருள் கொடைகளை நீங்கள் கணக்கிட ஆரம்பித்தால் லா தூசுஹா, அதை கணக்கிட முடியாது என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்கின்றான். அப்ப ஏராளமான அருள் கொடைகளை நாம் வாழ்வதற்காக இந்த உலகத்தில் இறைவன் நமக்கு வழங்கியுள்ளான். அவன் வழங்கி இருக்கக்கூடிய அருள் கொடைகளிலேயே மிக உன்னதமான மிக சிறந்த ஒரு அருள் கொடை இருக்கும் என்றால் அது இஸ்லாம் என்ற இந்த அருள் கொடை தான். உலகத்தில் எத்தனையோ அருள் கொடைகளை இறைவன் நமக்கு கொடுத்திருந்தாலும் இஸ்லாம் என்ற இந்த அருள் கொடை என்பது இறைவன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பாக்கியங்களிலே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏனென்றால் இப்ப நம்ம செல்வம் மட்டும் நமக்கு அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். உலகத்தில் நம்ம பெரிய ஒரு பணக்காரர்களாக வாழ்கிறோம், அல்லது பதவி உள்ளவர்களாக இருக்கிறோம், கல்வி உள்ளவர்களாக இருக்கிறோம் என்றால் இந்த இஸ்லாம் என்ற பாக்கியத்தை இறைவன் நமக்கு தரவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப அந்த ஒரு பாக்கியம் ஒரு அடியானுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவனுக்கு இந்த உலகத்தில் வேண்டுமானால் அந்த அருள் கொடைகளை கொண்டு சொகுசாக வாழலாம்.
அவன் விரும்பக்கூடிய வகையில் அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் நிலையான அந்த மறுமை வாழ்க்கையில் அவன் வெற்றி பெற முடியுமா என்றால் முடியாது. உலகத்தில் ஒரு பெரிய பணக்காரனா இருக்கிறான், அல்லது மிகப்பெரிய அளவில் ஒரு பதவியில இருக்கிறான், அதிகாரத்தில் இருக்கின்றான். அப்போ அவன் இஸ்லாம் என்ற பாக்கியத்தை அவனுக்கு இறைவன் வழங்கவில்லை என்றால் அவன் மறுமை வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. மறுமை வாழ்க்கையில் அவன் நஷ்டத்திற்குரியவனாக, நரகத்திற்குரியவனாக ஆகிவிடுவான். அப்ப இந்த இஸ்லாம் என்ற இந்த பாக்கியம் என்பது நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய பாக்கியங்களிலே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது மட்டும் இல்லாம இது எப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு பாக்கியம் என்பதை நாம் இன்னும் விளக்கமாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக, நேரான வழியை எடுத்துச் சொல்வதற்காக பல இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். அந்த இறை தூதர்களுடைய குடும்பத்தார்களுக்கு, பல இறை தூதர்கள் நேசித்தவர்களுக்கு, நெருக்கமானவர்களுக்கு வழங்காத ஒரு பாக்கியம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் இந்த பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில் செய்தார்கள். அதற்காக மிகப்பெரிய தியாகம் செய்தார்கள். அதை நம்ம தனியாக அறிந்து கொள்வோம். அப்ப அந்த இறை தூதர் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் தாவா பணியில் இருந்தார்கள். அந்த இறை தூதருடைய மகனுக்கும் மனைவிக்கும் இந்த பாக்கியம் வழங்கப்படவில்லை. உலகத்தில் உள்ள இறை மறுப்பாளருடைய பெண்களுக்கெல்லாம் அல்லாஹ் இரண்டு பெண்களை முன்னுதாரணமாக குர்ஆன் சொல்கின்றான். இறை மறுப்பாளர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட பெண்களுக்கு இரண்டு பெண்களை அல்லாஹ் முன்னுதாரணமாக சொல்கிறான். அதுல ஒரு பெண்மணி நூஹ் நபியினுடைய மனைவி. வரபுல்லாஹ் மஸல் லில்லதீன கஃபரு உம்ராத்த நூஹ் உம்ராத்த லூத். இறைவனை யார் மறுத்தார்களோ அவர்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் ஆக்குகின்றான் நூஹுடைய மனைவியும் நபி லூத் நபியினுடைய மனைவியையும் என்று அல்லாஹ் சொல்கின்றார். அப்ப தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் பிரச்சாரம் செய்த அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவிக்கு இந்த பாக்கியம் கிடைக்கல. அதே போன்று அவருடைய மகனுக்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுக்கல. அவர்களுக்கு அந்த வெள்ள பெருளையம் என்ற அந்த தண்டனையை அல்லாஹ் அளிக்கின்ற பொழுது அந்த மகன் இறை மறுப்பாளர்கள் கூட்டத்தில் இருக்கிறான். கூப்பிடுறாங்க, யா புனைய இர்கப் மஅனா வலா தகுன் மஅல் காஃபிரீன், என்னுடைய மகனே எங்களோடு வந்து இந்த கப்பலில் ஏறிக்கொள், நீ காபிர்களில் ஒருவனாக ஆகிவிடாதே, இறை நம்பிக்கை உள்ளவனாக இந்த ஆகி இந்த கப்பலில் வந்து ஏறிக்கொள் என்று தன்னுடைய மகனை நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கின்றார்கள். அவன் அவன் என்ன சொல்கிறான்? கால சாவி இலா ஜபலின் யஅசிமுனி மினல் மா, அதாவது இந்த மலைக்கு மேல் ஏறி என்னை நான் காத்துக் கொள்வேன் என்று சொல்கிறான். ஒரு பெரிய அலை குறுக்கிடுகிறது, அவன் அழிக்கப்பட்டவர்கள் ஆகிவிட்டதாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனுக்கு வழங்காத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான் என்பதை நம்ம முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிகச்சிறந்த ஒரு இறை தூதர், தன்னுடைய நண்பர் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். பல விதமான அவங்களும் பல விதமான தியாகங்கள் செய்திருக்கிறாங்க. அவர்களுடைய தகப்பனாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கல. அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் நபியினுடைய தகப்பனாரை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அன்னஹு அதுவுல் இல்லா, அவர் அல்லாஹ்வுடைய எதிரி என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப அவர்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனாருக்கு வழங்காத ஒரு பாக்கியம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று இப்படியே நாம நிறைய செய்திகளை சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாகவும் அவர்களை வளர்த்தவர்கள், கண்காணித்தவர்கள், பராமரித்தவர்கள் அபூ தாலிப், அவங்களுடைய சிறிய தகப்பனார். அந்த அபூ தாலிப் அவங்க வந்து மரண தருவாயில் இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தந்தையிடம் போய் சொல்றாங்க, என்னுடைய சிறிய தந்தையே, நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மட்டும், அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை என்ற அந்த ஏகத்துவத்தை, அந்த ஏகத்துவ கலிமாவை நீங்கள் மனதார ஏற்று சொல்லுங்கள் என்று சொல்றாங்க. இப்ப அந்த நேரத்தில் அபூஜஹில் குறுக்கிட்டு அபூ தாலிபை சொல்ல விடாமல் தடுக்கின்றான். கடைசியில அவங்களுடைய மரணம் அந்த இறை மறுப்பிலேயே மரணிக்கிறார்கள். அறியாமை கால மார்க்கத்திலேயே அவர்கள் மரணிக்கின்றார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கமான, அவங்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்த, அவர்களை வளர்த்த அந்த பெரிய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களுக்கு வழங்காத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியுள்ளான். அப்ப இந்த இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பதை நாம புரிந்து, இந்த மார்க்கத்திற்காக நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எவ்வளவு பெரிய தியாகங்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். நம்ம ஏன் தியாகம் செய்ய, இந்த தியாக உணர்வு என்பது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்க வேண்டும்.
ஏனென்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன் சொல்கின்ற பொழுது நாம எல்லோருமே மறுமை வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும், சுவனத்தில் புக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அந்த சுவனத்துக்கு நாம செல்ல வேண்டும் என்றால் சாதாரணமாக சென்றுவிட முடியாது. இந்த உலகத்துல நான் மார்க்கத்தை ஏற்றிருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நான் இப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி எனக்கு எந்த விதமான இன்னல்களோ பிரச்சனைகளோ துன்பங்களோ வரக்கூடாது, சோதனைகளோ வரக்கூடாது என்று ஒருவர் விரும்புவாரேயானால் அப்படி நாம இருந்து சொர்க்கத்துக்கு போக முடியாது. நம் மறுமையில் சுவனத்திற்கு யாரெல்லாம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த சுவனத்திற்கு நுழைய வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் தியாக உணர்வோடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான். ஹசித்தும் அந்த துஹுலுல் ஜன்னத வலம்மா யாத்திக்கும் மஸலுல்லதீன கலவு மின் கப்லிக்கும் மஸ்ஸதுஹும் பாஸாவு வர்ராவு. உங்க நீங்கள் எளிதாக சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று நினைக்கின்றீர்களா? உங்களுக்கு முன்னால் வந்தவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளும் கஷ்டங்களும் சிரமங்களும் வராமல் நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா என்று அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்கின்றான். அப்ப இந்த மார்க்கத்தை, இந்த மார்க்கம் என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே தியாக உணர்வு, தியாக சிந்தனை என்பது இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள், அதாவது நபிமார்கள் குறிப்பாக, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அது போன்று சஹாபாக்கள், அதுக்கடுத்து வந்த அறிஞர்கள் இந்த மார்க்கத்திற்காக எவ்வளவு பெரிய தியாகங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் அந்த செய்திகள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலிருந்து அறிந்து கொள்வோம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.